ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.2. கொஷின் பாருங்கள். அட்டவணை முறையை பயன்படுத்தி கூட்டுகன்னு கொடுத்து இது ரெண்டு கூட்டுங்கன்னு சொல்லுங்க. அப்போ 0.51 கூட்டல் 0.25னா இது எப்படி எழுதலாம்னா பாருங்கள். 0.51னா 51/100. அதுக்கப்புறம் இது 0.25 is equal டுனா 25/100. அப்போ பார்த்தீங்கன்னா இது 100ல் 51 கலர் அடிக்கணும், இது 25 கலர் அடிக்கணும். அப்போது இது எப்படி எழுதலாம்னா முதலில் 0.51 பகுதியையும் அடுத்தது இது 0 பின்னர் 0.25 பகுதியையும் நிழலிடுக. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 51. அப்போ கலர் அடிக்கணும். இப்படி பாருங்கள், முழுசாக 1 இந்த மாதிரி ஃபுல்லாக அடிக்கணும். நான் அப்படியே சும்மா கோடு போடுறேன். இது பாருங்கள், 51னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51. அப்போது இது 51 கலர் அடிச்சிட்டோமா, அது இது ஒரு கலரில் அடிக்கணும், இது அடுத்தது 25 இன்னொரு கலரில் அடிக்கணும். அப்போ பாருங்கள், இது 25ங்களா. அப்போது 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25. அப்போது 25 இது வேறு கலரில் அடிக்கணும். இது ஃபுல்லாக அடிக்கணும் நீங்கள். நான் சும்மா புரியறதுக்காக நான் இப்படி அடித்து காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எனவே இது கூட்டணும் நம்ம. அப்போது 0.51 கூட்டல் 0.25 is equal to என்ன வருது, இது மொத்தமாக நம்ம கூட்டிடணும். அப்போ பாருங்கள், இது வழியும் 51ன்னு வந்துச்சுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், 52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60, 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76. அப்போது 0.76 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் எழுதணும்.